தட்டு இட்லி, காஞ்சிபுரம் இட்லி, சாம்பார் இட்லி, பொடி இட்லி, நெய் இட்லி, குஷ்பு இட்லி, மல்லிப்பூ இட்லி, இப்படி ஏகப்பட்ட இட்லி சாப்பிட்ருப்பீங்க. இட்லி தாங்க தமிழர் உணவு அப்படின்னு பெருமையாக சொல்லிட்டு இருப்போம். ஆனால் உண்மையிலேயே இட்லி தமிழ்நாட்டு உணவே கிடையாது. ஆச்சரியமா இருக்கா? போன எபிசோடில் சொல்லியிருந்தேன்ல, அதுதான் விஜயநகர பேரரசு காலத்தில் தான் தமிழ்நாட்டுக்குள்ளே இட்லி வந்துச்சு. ஓ, அப்போ அவங்களுடைய உணவா, அதாவது ஆந்திரா கர்நாடகா பகுதியிலேருந்து இங்கே வந்துச்சா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. இட்லியுடைய பூர்வீகம் இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவில் அதனுடைய பெயர் என்ன தெரியுமா? கெட்லி. இது என்னப்பா ஜெட்லி ப்ரூஸ்லி மாதிரி சொல்றீங்கன்னு கேட்டால் உண்மையிலேயே இட்லியோட பேர் கெட்லி. அதாவது இந்தோனேஷியாவில் புளிக்க வைக்கப்பட்டு, அரைத்து புளிக்க வைக்கப்பட்டு அவிச்சு உண்ட ஒரு உணவுடைய பெயரை கெட்லின்னு அழைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பெரும்பான்மையான உணவுகளை வந்து கடலையாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்து மீனாக இருக்கட்டும், இப்படி அவிய வச்சு தான் சாப்பிட்ருக்காங்க. சீனாலேயும் அந்த மாதிரி ஃபார்முலா இருந்திருக்கு, இன்னும் பல நாடுகளையும் இருந்திருக்கு. நம்ம ஊரில் அந்த நீராவி பாத்திரங்களே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 7ஆம் நூற்றாண்டில் இங்கே வந்த சீன பயணி வந்து யுவான் சுவாங் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய குறிப்புகள் வந்து அங்கிருந்து வந்தது. 8ஆம் நூற்றாண்டுலேருந்து 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இந்தோனேஷியாவை வந்து நிறைய மன்னர்கள், இந்து மன்னர்கள் இங்கேருந்து போனவங்களாம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் அங்கிருந்து அந்த உணவு முறையை கற்றுக்கிட்டு கர்நாடகத்துக்கு வந்த மக்கள் அங்கே அதை சமைச்சு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய கவிதைகளில், பாடல்கள் எல்லாம் அந்த இட்டரிக்க அப்படிங்கிற பெயரில் வந்து இருந்திருக்கு. கர்நாடகத்தில் வந்து அது வந்ததுக்கு அப்புறம் வந்து அது மருவி அதை இடலிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடலிக்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய அழிக்கைங்கிற வார்த்தைக்கு வந்து அந்த நீராவி பாத்திரத்தோட பெயர் அழிக்கவான் கன்னட மொழியில. ஸோ அதில் இட்டு அவிக்கிறதுனால இடலிக்க அப்படிங்கிற பெயர் வச்சிருக்காங்க. அதுதான் மருவி இட்லி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் விஜயநகர பேரரசு காலத்துல தான் தமிழ்நாட்டுக்குள்ள இட்லி வந்துச்சு. அதுக்கப்புறம் இட்லி மட்டும் இல்லை, அங்கே வந்த பஜ்ஜி, சொஜ்ஜி, இன்னும் நம்ம சாப்பிடக்கூடிய பல பொரிச்சு சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே, ஏன்னா கடலை எண்ணெயோட பயன்பாடு அதுக்கு முன்னாடி தமிழர்கள்ட்ட கிடையாது, அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நிறைய வந்து அந்த மாதிரியான உணவுகளை வந்து தமிழ்நாட்டில் செய்ய ஆரம்பிச்சாங்களாம். ஆனால் சட்னி நம்ம ரொம்ப நாளாகவே செஞ்சுட்டு இருக்கோம். இட்லி வந்து அதுக்கப்புறம் தான் இங்கே வந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இட்லி வந்தாலும் 13ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு இங்கே இட்லி வந்தாலும் கூட ரெகுலராலாம் நம்ம இட்லி சாப்பிடல. பண்டிகை நாட்களில் மட்டும்தான் இட்லி சாப்பிட்ருக்காங்க. தீபாவளி பண்டிகை கொண்டாட்டமே அதுக்கப்புறம் தான் இங்கே அதிகமாச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ பொங்கல் தீபாவளிக்கு மட்டும்தான் இட்லியை வச்சிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து பலகாரம் வீட்டில் வச்சாச்சா அப்படின்னு கேட்டால் இட்லியவே பலகாரம்னு சொல்லியிருக்காங்க. அரிதா செய்யக்கூடிய ஒரு பொருளாக இருந்திருக்கு. இன்னும் ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் ஆட்டோரெல்லாம் கிடையாது. ஒரு தெருவில் ஒரு வீடு ரெண்டு வீட்டில் தான் ஆட்டோரெல்லாம் இருந்திருக்கு. அப்போ அங்கே போய் எல்லாரும் காத்து நின்று அரைச்சிட்டு வந்து பண்டிகை காலத்தில் இட்லியை வச்ச கதையெல்லாம் வந்து இருந்திருக்கு. ஸோ அப்படிதான் இட்லிங்கிற ஒரு கான்செப்ட் வந்திருக்கு. அதுக்காக இப்போ நம்ம தமிழர்களுக்கு வந்து நீராவி பாத்திரமே சமைக்க தெரியாதா அப்படின்னு கேட்டால் இல்லை. நம்ம எளிமையான முறையில் அவிச்சு சாப்பிடக்கூடியது இடியாப்பம் மாதிரியான உணவுகளை ரொம்ப வருஷமா வந்து செஞ்சுருக்கோம். ஆனால் இந்த அரைச்சு புளிக்க வச்சு அதை அவிக்கக்கூடிய அந்த இட்லிங்கிற விஷயம் தான் நம்ம பாரம்பரியத்தில் இல்லை, அது அங்கேருந்து வந்தது. நம்ம ஊருக்கு அது கம்ஃபர்டபுளாக இருந்தனால, நம்மளுடைய உடலுக்கு ஏற்ற ஒரு உணவாக இருந்தனால அதை வந்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அதோடைய ஃப்ளேவர் மாறிச்சு, அதில் நிறைய வகைகள் மாறிச்சு. அப்புறம் விதவிதமான இட்லிகள் செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த இட்லியில வந்து இந்த சாம்பார் இட்லி, பொடி இட்லி, நெய் இட்லி இதெல்லாம் கண்டுபிடிச்சது நம்ம ஆட்கள் தான். ஸோ இப்படி பல விஷயங்கள் மாற்றங்கள் வந்து இன்னைக்கு அதோடைய புகழ் எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா, ககன்யான்னு நம்ம இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் ஒரு திட்டத்தை வந்து தீட்டியிருந்தாங்க.
விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்புறது அது 2024லேயே போக வேண்டியது, இப்போ கொஞ்சம் தாமதமாக இருக்குன்னு சில வருஷத்துல போக போறாங்க. அப்படி விண்வெளிக்கு மனிதர்கள் போகும்போது அவங்களுக்கு என்ன மாதிரியான உணவுகள்லாம் கொண்டு போகணும், அதை வந்து பதப்படுத்தப்பட்டு டப்பாவில் அடைச்சு அனுப்பி விடணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க இல்லையா? அந்த உணவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சாம்பார் இட்லியும் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இட்லி வேணா எங்கேருந்தாவது வந்திருக்கலாம், ஆனால் இட்லியில் இத்தனை வெரைட்டியும் கண்டுபிடிச்சது நம்ம ஊருக்காரங்க தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. சரி, இட்லி சொல்லிட்டேன், சாம்பார் பற்றி, சாம்பார் கூட நம்ம ஊர் உணவு இல்லைங்க, அதுவும் வெளியூர்லேருந்து வந்தது தான். அதை பற்றி தெரிஞ்சுக்க அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். பாய்.